அறநிலையத்துறை அதிகாரிகள் எப்படி வந்து அஜித்குமாரை அடிப்பதற்கு அங்க அனுமதித்தார்கள்? ஒரு மசூதிக்குள்ளேயே சர்ச்சுக்குள்ளேயே போயிட்டு யாரையாவது அடிக்க முடியுமா? ஆனா அப்படிப்பட்ட கோயில் வளாகத்திற்குள்ள வந்து இந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள் அவரை அழைத்திருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பேர் அங்க வந்து வந்து போயிட்டு இருக்கிற இடம். அங்க இந்த ஸ்பெஷல் டீம் எந்த தைரியத்துல வந்து இவங்களை கூட்டிட்டு போச்சு? அந்த காட்சியை வீடியோ எடுத்த நபர் என்ன சொல்லியிருக்காரு, எங்களை மிரட்டுறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், ஏன்னா நாங்க அடித்ததை அனைத்து மக்களுமே இங்க பார்த்தோம், ஆனா இப்ப அதுக்கு சாட்சி சொல்ல வர்றதுக்கு எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறாங்க. டிஎஸ்பிக்கு யார் உத்தரவு போட்டாங்க அப்படிங்கறதும் தெரியல. அவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இவ்வளவு மோசமாக அவர்கள் செயல்பட வேண்டிய காரணம் என்ன? அப்படி பல கேள்விகளுக்கு விடையே கிடைக்கல. ஏன்னா இந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா கஸ்டோடியல் டெத்ன்றது ஏகப்பட்டது நடந்திருக்கிறதாக நான் சொல்லல, நீதிமன்றம் சொல்லுது. கனிமொழியா இருக்கட்டும், திமுகவினரா இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து யாரும் அவ்வளவு குதிச்சிருப்பாங்க, அவ்வளவு பேசியிருப்பாங்க. அதற்கு யார் பொறுப்பேற்பார்கள்? இவங்க என்கவுண்டர் பண்ணதுன்னு அது ஒரு லிஸ்டே இருக்கு. அந்த வீடியோ எடுத்தவரை இப்ப பயப்படுற நிகிதா என்ற பெண்ணை விசாரிக்க வேண்டும். அவள் யார்கிட்ட பேசினா, அவள் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா, அதெல்லாமே தெரிஞ்சாதான்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
அஜித் குமார் கொலை வழக்குல சித்திரவதை செய்ய உத்தரவிட்ட அந்த அதிகாரி யார் அப்படின்ற கேள்வியானது இப்போது பொதுமக்களால, தமிழக மக்களால திமுக அரசை நோக்கி இந்த கேள்வி வைக்கப்படுகிறது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அஜித்குமார் வழக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பல கேள்விகளுக்கு பதில் இல்லை. அதனாலதான் வந்து கோர்ட்டுமே வந்து நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. எப்படின்னா, அவரு ஒரு 10 பவுன் நகையை திருடினதா சொல்றாங்க. ஆனா எஃப்ஐஆர் இல்ல, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அதை பத்தி தெரியல. ஒரு ஸ்பெஷல் டீம் வந்திருக்கு, டிஎஸ்பியோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்திருக்கு. அப்படியே வந்தவங்க இதுல மிகவும் நான் வந்து எனது அதிர்ச்சி அடைஞ்ச ஒரு விஷயம்னா, அந்த கோயில் வளாகத்திலேயே வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அதுதான் என்னால வந்து ஜீரணிக்கவே முடியல. அது அஜித்குமார் அவர்கள் வந்து அறநிலைத்துறை கீழே வர்ற ஒரு டெம்பரரி எம்ப்ளாயி, கான்ட்ராக்சுவல் எம்ப்ளாயின்னு கூட வச்சுக்கலாம். அப்ப அறநிலைத்துறை அதிகாரிகளும் அங்க இருந்திருக்கிறாங்க. அந்த நிகிதா என்ற பெண் வந்து அறநிலைத்துறையிலையும் வந்து அந்த அதிகாரிகளிடமும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. 500 ரூபாய் ஏதோ கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணதா சொல்றாங்க. அப்ப அறநிலைத்துறை அதிகாரிகள் எப்படி வந்து அஜித்குமாரை அடிப்பதற்கு அங்க அனுமதித்தார்கள்? ஒரு கோயில் என்பது ஒரு புனிதமான இடம் இல்லையா? ஒரு மசூதிக்குள்ளேயே சர்ச்சுக்குள்ளேயே போயிட்டு யாரையாவது அடிக்க முடியுமா? ஆனா அப்படிப்பட்ட கோயில் வளாகத்திற்குள்ள வந்து இந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள் அவரை அழைத்திருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஏன்னா அதை தான் வீடியோவா நமக்கு இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப அறநிலையத்துறை அதிகாரிகளோ அங்க இருந்தவர்களோ ஏன் இதை தடுக்கல? ஏன் வந்து காவல்துறையிடம் இதை பற்றி எதுவுமே சொல்லாம இருந்தாங்க? நீங்க ஸ்டேஷன்ல கூட்டு போய் அவங்க அடிச்சிருந்தான்றத கூட நம்ம ஒரு பக்கம் வந்து பார்க்கலாம். ஆனா கோயில் வளாகத்துல வச்சு அடிக்கிறத வந்து எந்த வகையில நம்ம ஏத்துக்க முடியுன்றது கூட எனக்கு தெரியல. இன்னொன்று, இது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியல. இவங்க யாரோட உத்தரவின் பேரில் வந்தார்கள் போது டிஎஸ்பியோட உத்தரவு. இப்ப என்னன்னா, இந்த நகை காணா போச்சுன்னு சொல்ற அந்த பெண் என்ன பண்ணிருக்கிறாங்க, நேரா மானாமதுரைக்கு போயிட்டாங்க போல இருக்கு. நமக்கு அதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே தெரியல. அவங்க திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன் போகாம, ஏன்னா அங்க போனதாக சொல்றாங்க அவங்க, ஆனா அந்த கம்ப்ளைண்ட்டை நாங்க எடுத்துக்கிறோம் நீங்க கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்புனதாகவும் சொல்றாங்க. இவங்க நேரா மானாமதுரை போயிட்டு அங்க இருக்க டிஎஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி இதை சொன்னதாகவும் சொல்றாங்க. அங்க இருந்து இந்த ஸ்பெஷல் டீம் வந்து வந்திருக்கு. அப்ப நமக்கு ஒண்ணுமே பிடிபடலை. இது ஒரு மனித உரிமை மீறல்ன்றது கூட எப்படி தெரியாம இருக்கும். இன்னொன்று வந்து அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் மக்கள் நிறைந்த பகுதி, நிறைய பேர் கடை வச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் அங்க வந்து வந்து போயிட்டு இருக்கிற இடம். அங்க இந்த ஸ்பெஷல் டீம் எந்த தைரியத்துல வந்து இவங்களை கூட்டிட்டு போச்சு? இவரை மட்டும் இல்ல, அஜித்குமாரையோட சேர்த்து இன்னும் 5 பேர் அடித்திருக்கிறாங்க. ஆனா அஜித்குமார் தான் அதிகமாக அடி வாங்கினதாக சொல்றாங்க அன்னைக்கு. அதற்கப்புறம் திருப்பி அவங்க வண்டியில கூட்டிட்டு போயிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போல, எங்க கூட்டிட்டு போனாங்கன்னு கூட தெரியல. அதற்கப்புறம் முழுக்க 2 நாட்கள் வைத்து அடித்து சித்திரவதை செய்ததாக சொல்றாங்க எல்லாரும். அதற்கப்புறம் தான் அவர் இறந்து போயிருக்கிறதா சொல்றாங்க. இன்றைக்கு வந்து அந்த வீடியோ எடுத்த நபர், அந்த அடித்தவர்களை அடித்த அந்த காட்சியை வீடியோ எடுத்த நபர் என்ன சொல்லியிருக்காரு, எங்களை மிரட்டுறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், ஏன்னா நாங்க அடித்ததை அனைத்து மக்களுமே இங்க பார்த்தோம், ஆனா இப்ப அதுக்கு சாட்சி சொல்ல வர்றதுக்கு எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு அராஜகம்ன்றது நமக்கு இதுல தெரியுது. இந்த அராஜகத்தின் அளவை வந்து நம்ம சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு பொது இடத்தில் ஒரு கோயிலில் ஒரு இளைஞனை வைத்து அடித்து துன்புறுத்தி அவனை அப்புறம் அங்கிருந்து எடுத்துட்டு போய் அதற்கப்புறம் அவனை கொன்னு இருக்காங்க. இதை யாருமே தடுக்கல, இதை யாருமே தடுக்காம இருந்திருக்கிறாங்க. இதை வந்து நினைக்கும் போதே நமக்கு நெஞ்செல்லாம் பதறுது. அப்ப பொதுமக்கள் அங்க எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில இருந்திருக்காங்க. அங்க இருந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் எதுவுமே செய்யல. அதற்கப்புறம் காவல்துறையினர் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் எங்களுக்கு இதை பத்தி தெரியவே தெரியாதுன்றாங்க. இப்படி எங்க பார்த்தாலுமே வந்து நமக்கு விடை தெரியாத கேள்விகள் பல இருக்கு. அப்ப யாரோ ஒருத்தவங்க சொல்லி தானே அந்த ஸ்பெஷல் டீம் வந்திருக்கணும். இப்ப ஸ்பெஷல் டீமை கலைச்சிருக்கிறாங்க, அவசர அவசரமா கலைச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் டீமுக்கு வந்து யாரோ ஒருத்தர் உத்தரவு போட்டா தான் அவங்க வர முடியும். அவங்களா தானா தன்னிச்சையா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. டிஎஸ்பி சொன்னதா சொல்றாங்க, எஸ்பி சொன்னதா சொல்றாங்க, எஸ்பி இப்போ வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு வச்சிருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள். இப்ப எஸ்பியை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவருக்கு தெரியுமா தெரியாதான்றது கூட தெரியல. டிஎஸ்பிக்கு யார் உத்தரவு போட்டாங்க அப்படிங்கிறதும் தெரியல. டிஎஸ்பியை தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்தாரா? அப்படி தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்தால் அவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எந்த தகவல் ஏன்னா அவர் ஒன்றும் கிரிமினல் ரெக்கார்டு உள்ள ஒரு குற்றவாளி கிடையாது, ஒரு பெரிய கொள்ளையை நடத்துறவர் கிடையாது, ஒரு பேங்க் கொள்ளையோ இல்ல ஒரு பெரிய வீட்டுல வந்து உடைச்சு கொள்ளை அடிச்சதோ அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட். இதை எப்படி பார்க்கலாம்னா நம்ம திருட்டுன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட், அவங்க வந்து நகையை வந்து தொலைச்சிருக்காங்க, அதனால சந்தேகத்தின் பேர்ல சில பேர் சொல்றாங்க. அப்ப இது சந்தேகத்தின் பேர்ல அவங்க அரெஸ்ட் பண்ணும்போது அவருக்கு பின்னணியில வந்து பின்னாடி ஏதாவது ரெக்கார்டு இருந்தா, கிரைம் ரெக்கார்டு இருக்கா, இதெல்லாமே பார்ப்பாங்க. அறநிலைத்துறையில வேலை பார்க்குற ஒருத்தரை வந்து அவங்க எடுத்துட்டு கூட்டிட்டு போய் அடிக்கும் போது எந்த வகையில அடிச்சாங்க, எந்த உள்நோக்கத்தோட அடிச்சாங்க, யார் சொல்லி அடிச்சாங்க அப்படிங்கிற கேள்விகள் நிறையவே இருக்கு. அது போக சிசிடிவி கேமராவோட அந்த ரெக்கார்டு, எல்லா கோயில்களிலும் சிசிடிவி கேமரா இருக்கும். அந்த சிசிடிவி கேமராவோட அந்த ரெக்கார்டான விஷயம் அந்த இதெல்லாம் எங்க, அதுக்கு நமக்கு கண்ணுக்கே தெரியல. சரி, கம்ப்ளைண்ட் பண்ண அந்த லேடி அங்க இருந்தாங்களான்னா அவங்களும் இல்லை. அவங்க எனக்கு இறந்ததே தெரியாது, அரெஸ்ட் பண்ணதே தெரியாதுன்னுலாம் வேற சொல்றாங்க. அப்படின்னா அவங்க சொல்லித்தானே நீங்க கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கீங்க. அப்ப அவங்களுக்கு தெரியாமலே நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அவங்களுக்கு தெரியாமே அடிச்சிருக்கிறீங்க. அவங்களுக்கு எப்படி வந்து இதெல்லாம் நடக்கும்? கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லிதான் அவங்க இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அந்த ஸ்பெஷல் டீமா வரவழைச்சிருக்காங்க. நீங்களோ நானோ போயிட்டு வீட்டுல ஒரு திருட்டு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணா கூட ஸ்பெஷல் டீம் வராது. அந்த சம்பந்தப்பட்ட கிரைம் பிரான்ச்ல இருந்து ஒரு காவல்துறை ஆய்வாளர் வருவாரு, அவர் விசாரிப்பாரு, பாப்பாரு, அப்புறம் எஃப்ஐஆர் போடுவாங்க. அதற்கப்புறம் நிறைய அந்த ஃபார்மாலிட்டிஸ்ன்றது நிறைய இருக்கு. அவ்வளவு எளிதாகலாம் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்காது. எத்தனையோ குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிற போது அவ்வளோ எல்லாம் எளிதாலாம் அவங்க நடவடிக்கை எடுக்கவே இல்லை, எடுக்க மாட்டேன்றாங்க சொல்ல போனா. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வழக்கில் மட்டும் இவ்வளவு துரிதமாக செயல்பட்டு, இவ்வளவு கடுமையாக செயல்பட்டு, இவ்வளவு மோசமாக அவர்கள் செயல்பட வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி பயங்கர பலமா இருக்கு. என்னதான் இவங்க வந்து இல்ல சாதாரணமா அவங்க சொன்ன உடனே அவங்க வந்தாங்கன்றது அதை நம்பவே முடியல. பொது இடத்தில் மக்கள் எல்லாம் கூடும் இடத்தில் ஒரு கோயிலை உள்ளே வைத்து அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் எப்படி கம்பி ராடு, அவ்வளவு பெரிய குற்றவாளி அவரு, அவ்வளவு பெரிய கொடூரமான குற்றத்தை செய்த குற்றவாளி அவரு, இதெல்லாம் வச்சு அடிச்சிருக்காங்க. மிளகாப்படியை தண்ணியில கலந்து கொடுத்ததா சொல்றாங்க, ஏதோ ஒண்ணு. ஆனா கொடூரமாக தாக்கி இருக்கிறார்கள் என்பது எந்த வித சந்தேகமே இல்லை. ஏன்னா கோர்ட் இது எல்லாத்தையும் தான் கேட்டிருக்காங்க. நீங்க எப்படி செஞ்சீங்க, ஏன் இப்படி எல்லாம் நடந்துகிட்டீங்க, எங்க சிசிடிவி ரெக்கார்ட், நீங்க ஏன் ஸ்டேஷனோட சிசிடிவி ரெக்கார்ட் கொடுக்குறீங்க, கோயிலோட சிசிடிவி ரெக்கார்டு எங்க? ஏன்னா கோயிலோட சிசிடிவி ரெக்கார்டு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இப்படி பல கேள்விகளுக்கு விடை தெரியல. சரி, இறந்ததுக்கு அப்புறம் வந்து திருப்புவனம் ஹாஸ்பிட்டல்ல எடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே இவங்க மதுரையில கொண்டு போய் அட்மிட் பண்ணி அங்கதான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த உடலை கூட அவசர அவசரமாக இவங்க கிட்ட பேரம் பேசி அவங்களோட தாய் கிட்டையும் தம்பி கிட்டையும் அவங்கள கூட்டிட்டு போய், இவர்களே கூட்டிட்டு போய், அதுலயும் வந்து திமுக காரங்களும் இருக்கிறாங்க, அந்த லோக்கல்ல இருக்கிற திமுக காரங்களும் சேர்ந்து அவர்களிடம் பேசி அவங்கள கூட்டிட்டு போய் உடலை வாங்கி உடனே எரிச்சிருக்கிறாங்க. இப்ப மொத்த இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த கோயில்ல இருந்த தடயங்கள், அந்த கம்பி சிதறிப்பு கிடந்த இடம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டாங்க. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் உள்பட எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிருக்காங்க. இவ்வளவு அவசரமாக இந்த தடயங்களை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்படி பல கேள்விகளுக்கு விடையே கிடைக்கல. ஏன்னா இந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா கஸ்டோடியல் டெத்ன்றது ஏகப்பட்டது நடந்திருக்கிறதாக நான் சொல்லல, நீதிமன்றம் சொல்லுது. 24, 25க்கு மேல நடந்திருக்கு.
ஜெயிலுக்கு வர்றவங்க எல்லாம் இந்த போன வருடங்கள்ல வந்து ஒரு 300 பேருக்கு மேல வந்து கை காலெல்லாம் உடைஞ்சு போய் உள்ள வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் யார் இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? ஒரு கொடூரமான குற்றவாளியை நீங்க இப்படி நடத்துங்க. ஏன் கஞ்சா கடத்துறோம், போதைப்பொருள் கடத்துறவன், பாலியல் குற்றம் செஞ்சவன் எல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க. ஏன் அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் குற்றவாளியா இருக்கட்டும், இன்னும் நிறைய பாலியல் குற்றங்கள்ல சார்ந்தவங்களா நீங்க அடிச்சீங்களா, உதைச்சிங்களா, எதுவும் பண்ணீங்களா? அவர்கள் எல்லாத்தையும் நீங்க வந்து ராஜ மரியாதையோட தான் கூட்டிட்டு போறீங்க. இன்னும் சொல்ல போனா காப்பாத்துற அளவுக்கு கூட போறீங்க. ஆனா ஒரு அப்பாவி இளைஞனை வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? காவல்துறை இதற்கு கண்டிப்பாக பதிலளித்தே வேண்டும், ஆக வேண்டும். நாம ஏன் முதலமைச்சரை கேட்கிறோம்னா அவருக்கு கீழே தான் காவல்துறை வருது. அப்ப நீங்க என்ன மாதிரியான காவல்துறையை நீங்க வச்சிருக்கிறீங்க? கொஞ்சம் கூட அந்த ஈவு இரக்கம் மனிதாபிமானம் இல்லாத ஒரு காவல்துறையை தான் நீங்க வளர்த்து விட்டு இருக்கிறீங்க. அப்ப உங்களையும் உங்களுக்கே தெரியாதுன்னு நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா உங்களை மீறி அப்ப அவங்க செயல்படுறாங்கன்னு தானே அர்த்தம். அப்ப உங்களுடைய அதிகாரம் தான் என்ன காவல்துறை மேல? இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சம்பவம் வந்து இப்ப இதே சம்பவம் நீங்க வேற ஏதாவது ஸ்டேட்ல, உத்தரப்பிரதேச, குஜராத்ல நடந்திருந்தா கற்பனை பண்ணி பாருங்க, இந்நேரம் வந்து எப்படி குதிச்சிருப்பாங்க. இங்க இருக்கிற கனிமொழியா இருக்கட்டும், திமுகவினரா இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து நேரம் அவ்வளவு குதிச்சிருப்பாங்க, அவ்வளவு பேசியிருப்பாங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னவென்றால், அதிமுகவினர் தான் இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு போய் நடத்துகிறார்கள். ஆனாலும் வந்து இவங்க சாத்தான் குளத்துல அரசியல் செய்த மாதிரி அந்த அளவுக்கு இவங்க அந்த அந்த சாத்தான் குளம் வழக்கு இருந்தப்ப திமுக அவ்வளவு கேள்வி கேட்டுச்சு. முதலமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும், முதலமைச்சர் தான் பதவி விலகணும், இப்படியெல்லாம் பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதை பத்தி பதில் சொல்ல மாட்டேன். இன்னும் சொல்ல போனா மோசமாக பேசுகிறார்கள். உடனே வந்து பதில் சொல்லிட்டார், உடனே வந்து எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டோம்னு. அது எங்க உடனே 2 நாள் வந்து பேசாம இருந்தாங்க இவங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த அஜித்குமார் என்றவருக்கு இவங்க வேலை கொடுத்தது, அந்த அவரை நாம தாயிடம் பேசியதெல்லாம் பெருசா பேசுறாங்க இவங்க. இதெல்லாம் ஒரு அரசு ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் செய்ய வேண்டிய கடமை. அந்த கடமையை எல்லா அரசும் இதே தான் செய்யுது, அதே தான் நீங்க செஞ்சிருக்கீங்க. ஆனால் அந்த போன உயிருக்கு நாம நியாயம் வழங்க வேண்டும் அல்லவா? அந்த நியாயத்தை யார் கொடுப்பாங்க? அதற்கு யார் பொறுப்பேற்பார்கள்? 5 பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கோம்னு சொல்றீங்க, அத்தோட முடிஞ்சுதா? ஆனா அந்த 5 பேருக்கு பின்னாடி இருந்த அந்த நபர் யார் என்ற கேள்விக்கு நமக்கு விடையே தெரியல.
இந்த விவகாரத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். கள்ளக்குறிச்சியில நடந்த மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போது இந்த அஜித்குமார் கொலை வழக்குல சிபிஐ விசாரணைக்கு மாற்றி இருக்கிறார். ஏன் அப்ப எதிர்த்தார்? இப்போது இவரை வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி மாத்தி இருக்கிறார். இதில் வந்து அரசியல் செய்கிறாரா? அது போன்ற கேள்விகள்லாம் முன்வைத்து இருக்கிறார். இதை ஏன் இப்ப மாத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். நீங்க இதை எப்படி பாருங்க?
சிபிஐ விசாரணை வந்து இவங்க அளவே பண்ண மாட்டாங்க. எத்தனையோ வழக்குகள் இது. அதான் நான் சொன்ன மாதிரி இது ஒரு கஸ்டோடியல் டெத் கிடையாது, ஒரு காவல்துறை மரணம் கிடையாது, ஏகப்பட்ட மரணங்கள் நடந்திருக்கு. ஒரு 24 25 சொல்றாங்க. என்ன கேட்டா வந்து அது கஸ்டோடியல் டெத் அப்புறமா இவங்க என்கவுண்டர் பண்ணதுன்னு அது ஒரு லிஸ்டே இருக்கு, எப்படி எல்லாம் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம அந்த இதுக்குள்ள வரல. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கோர்ட்டோட உத்தரவுனாலதான் இவங்க வந்து முடிவெடுக்கிறாங்க, சிபிஐக்கு மாத்துறாங்க. இதுல எந்த வித மாற்றம் இல்லை. ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது, தேர்தல் சமயத்துல இது ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடாது, இதை ஒரு பிரச்சனையா வந்து எதிர்கட்சிகள் ஆக்கிவிடக் கூடாது என்ற ஒரு எண்ணம். சிபிசிஐடிக்கு மாத்திரதான் முதல்ல இவர் சொன்னார். ஆனா சிபிசிஐடி எந்த லட்சணத்துல விசாரிக்கணும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே விக்னேஷ் என்ற ஒரு பையன் இறந்த அந்த இறப்புல வந்து சிபிசிஐடி போய் அதை அவங்க எல்லா நாளா பேசுறாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால சிபிசிஐடிக்கு உத்தரவிட்டாலும் இந்த பிரச்சனையை வந்து எதிர்கட்சிகள் எழுப்பிக் கொண்டே இருப்பார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். இப்ப வசதி என்னன்னா, நான் சிபிஐக்கு மாத்திட்டேன் அப்படின்னு சொல்லிடலாம். இல்லாட்டி ஒருவேளை கோர்ட் வந்து சிபிஐக்கு விசாரணைக்கு நான் உத்தரவிட போறேன்னு சொன்னாங்க அவங்க. அப்படி அவங்க உத்தரவிட்டுட்டாங்கன்னா இவங்களால அதை மறுக்கவே முடியாது, சிபிஐக்கு போயே ஆகும். அப்படிப்பட்ட ஒரு நேர நெருக்கடியில தான் வந்து ஒத்துக்கிறார். மற்றபடி இது நெருக்கடி இல்லாம இவர் ஒத்துக்கவே இல்லை. இல்ல சிபிசிஐடிக்கு தான் நான் மாத்துறேன்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருந்தார். இப்ப சிபிஐக்கு மாத்துவதற்கு ஒரே காரணம் கோர்ட் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பு, எதிர்கட்சிகளின் அந்த எதிர்ப்பு, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இதனால ஒரு பிரச்சனை தனக்கு வந்துடக்கூடாது, சிபிசிஐடிக்கு கொடுத்தோம்னா அந்த வழக்கு விசாரணையிலும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் மேலும் மேலும் இது வந்து நமக்கு சிக்கலை கொடுத்து தேர்தலில் அது எதிரொலிக்க கூடாது என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அவர் சிபிஐக்கு கொடுக்கிறார். மற்றபடி என்னமோ அவர் சிபிஐ கிட்ட ஈஸியா கொடுக்குற ஆளெல்லாம் கிடையாது. இதை எல்லாரும் அட்வைஸ் பண்ணிருக்கிறாங்க அவருக்கு, கொடுக்காட்டி வந்து இது பெரிய பிரச்சனையாகும், எல்லாரும் வந்து பல பல விதமா கேள்வி எழுப்புவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் சிபிஐக்கு கொடுத்துருக்கிறார். சிபிஐக்கு கொடுத்தாலும் இதுல வந்து சிபிஐ என்ன பண்ண முடியும்? சிபிஐ வந்து இங்க இருக்கிற ஆதாரங்களை லோக்கல் போலீஸ்ட தான் கேட்பாங்க. இதே சிபிசிஐடிட்டு தமிழக ஏற்கனவே அந்த தடயங்களை தான் அழிச்சிட்டாங்களே, இவங்க கொடுத்தாதானே அவங்களால வந்து எதையும் விசாரிக்க முடியும். இவங்க சிபிஐயோட ஒத்துழைக்கணும் இல்லையா? இவருக்கு அது நல்லாவே தெரியும். சிபிஐக்கு கொடுத்தாலும் லோக்கல் போலீஸ் ஒத்துழைக்க போறது கிடையாது, இந்த அரசு ஒத்துழைக்க போறது கிடையாது. தேவையான தடயங்களையும் தேவையான சாட்சியங்களையும் அவர்கள் கொடுக்க போவதும் கிடையாது. இதெல்லாத்தையும் கொடுக்காட்டி அப்படி சிபிஐ என்ன இதுல வந்து முடிவு பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அதனால அவங்க சிபிஐ நம்ம பாத்துக்கலாம், சிபிஐ விசாரணை வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பொறுமையா பாத்துக்கலாம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணவோம் பண்ணறோமோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோ தைரியம் தான் இது, வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த சிபிஐ விசாரணையிலும் இப்படிதான் சிபிஐயே சொல்லியிருக்காங்க, தமிழக அரசு வந்து எங்களோட ஒத்துழைக்க மாட்டேங்குதுன்ற குற்றச்சாட்டை ஏற்கனவே சிபிஐ வச்சிருக்கிறாங்க, வைக்காமலாம் இல்லை. அதனால இவங்க இப்ப இதை ஆரம்பிச்சாச்சு. இப்ப அந்த அந்த வீடியோ எடுத்தவர் இப்ப பயப்படுறாரு, அங்க இருந்த மக்கள் சாட்சி சொல்ல வந்த மக்கள் இப்ப பயப்படுறாங்க, எங்களை மிரட்டுறாங்கன்றாங்க, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். இது இன்றைக்கு வந்து இந்த வேகத்தில் இருக்கும் போதே இப்படி என்றால் நாளைக்கு எல்லாரும் மறந்துட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடுவோம். அந்த மக்கள் அங்கதான் இருக்கணும், அவர்கள் காவல்துறையினரை பார்க்க வேண்டும், அங்க இருக்கும் காவல்துறையினர் சந்திக்க வேண்டியதற்கு அவர்கள் எல்லாம் சாதாரண மக்கள், அதாவது கடைநிலையில இருக்கிற மக்கள், சும்மா வந்து அங்க வேலை பார்த்து அன்றாடம் வந்து சம்பாரிச்சு சாப்பிடுற மக்களுக்கு இந்த அரசை எவ்வளவு தூரம் எதிர்க்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க? இதுல எதிர்கட்சிகள் வந்து முனைப்பு காட்டாவிட்டால் இது அப்படியே புதஞ்சு போயிருக்கும். பல வழக்குகள் போலவே இதுவும் புதஞ்சு போயிருக்கும். எதிர்கட்சிகள் இதை கையில் எடுத்ததுனால இது ஒரு பெரிய விஷயம் ஆயிடுச்சு. என்ன கேட்டா சிபிஐ வந்தாலும் அவர்கள் விசாரணையில் வந்து என்ன தெரிய போகிறது என்று தெரியவில்லை. ஏற்கனவே உங்க எல்லா தடயங்களையும் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்றதும் நமக்கு தெரியல. கோர்ட் வந்து இதை கண்டிப்பாக வந்து பெரிய விஷயமா பார்க்கணும். இதில் இருக்கும் உண்மைகளை கொண்டு வர வேண்டும். இதன் பின்னாடி இருந்தவர்கள் யார் என்று தெரிய வேண்டும். நிகிதா என்ற பெண்ணை விசாரிக்க வேண்டும். அவள் யார்கிட்ட பேசினா, அவள் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா, அதெல்லாமே தெரிஞ்சாதான் நாம். ஏன்னா அவர் புகார்தாரர், அவர் வந்து புகார்தாரரா இருக்கும்போது அவர் வந்து எந்த நோக்கத்துல புகார் கொடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் விசாரிச்சு கோர்ட் வந்து இதை வெளியே கொண்டு வந்தாலுடைய உண்மை வர்றதுக்கு வாய்ப்பில்லை. சிபிஐயே வந்தாலும் சிபிஐக்கு தமிழக காவல்துறை எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போவது என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் நான் பார்க்கிறேன். இவர்கள் கொடுக்காமல் அவர்களுக்கு ஒன்றும் தெரிய போறது கிடையாது. அவங்களா கண்டுபிடிக்கிறது என்னவா இருக்கும்ன்றது நமக்கு தெரியல இதுல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.